Good morning my dear friends. சக்கரை வியாதி, நீரிழிவு நோய் அப்படின்றது இன்னைக்கு எல்லாருக்குமே பரவலா தெரியும். வீட்டில் ஒருத்தருக்கு இந்த வியாதியினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. சக்கரை நோய்னா என்ன, எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருந்தா நம்மளுக்கு சக்கரை நோய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுக்காக ஒரு பிரத்யேகமா ஒரு வீடியோ ஹெல்த்தி தமிழன் அப்படின்ற பிளேலிஸ்ட்ல பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், அந்த மேலே ஐகார்ட்லயும் தர, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதை பத்தி பேசிங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சக்கரை வியாதியை கட்டுப்படுத்துறது ரொம்ப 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 முக்கியங்க. ஏன்னா ஒன்னு புள்ளி ஆறு மில்லியன் இறப்புகள் ஒவ்வொரு வருடமும் நடந்துகிட்டு இருக்கு. உலக லெவல்ல பாத்தீங்கன்னா டோட்டலா இந்தியால ரொம்ப அதிகமான மக்கள் வந்து இங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. சுமார் ஏழு கோடியே எழுபது லட்சம் மக்கள் இந்தியால மட்டும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால இந்தியா வந்து டயபெட்டிக் கேபிட்டல் இன் த வேர்ல்டுன்னு சொல்றாங்க. சக்கரை நோயின் தலைநகரமா நம்ம விளங்கிட்டு இருக்கோம். இதுல ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாலேயே எந்த மாநிலத்துல அதிகமான பாதிப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது தமிழ்நாடு தான் அப்படின்ற திடுக்கிடும் தகவல் வேற இருக்கு. இதுல பொதுவா டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகை சொல்லுவாங்க, type one, type two. Type ஒன்னை பொறுத்த வரைக்கும் அது சின்ன குழந்தைங்களுக்கு அதிகமா பாதிக்கப்படுறதுனால ஜொல்லின் டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பாதிப்பே வரும்.